வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு மிகவும் சிறப்புடைய ஒரு முருகன் கோயிலை தான் பார்க்க போகிறோம். பெரும்பேர் கண்டிகை முருகன் கோயில் பாறை விநாயகரை தான் நீங்கள் இப்போ பார்த்தீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த விநாயகர் கீழே இருக்கக்கூடிய டவுனில் இருக்கார் பாருங்கள். கீழே ஒரு பள்ளத்தில் சுற்றி ஒரு சின்ன கோபுரத்தில் ஒரு பாறையில் செதுக்கப்பட்ட ஒரு விநாயகரை தான் பார்த்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலோட புனித குளம், புனித நீர்க்குளம் பார்க்குறோம். அதை பாருங்கள், அங்கே தான் தண்ணி இப்போ இல்லை. நல்லா மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா அருமையாக தண்ணி இருக்கும். அப்புறம் கோயிலோட படிக்கட்டு இதெல்லாம் பார்க்குறீங்க. இந்த அங்கே பாருங்கள், மேலே உங்களுக்கு கோபுரம் தெரியுது, ராஜகோபுரம், கோயிலோட கோபுரம். கோயில் ரொம்ப பெருசெல்லாம் இல்லைங்க, சிறிய படிக்கட்டுகள் தான். ஒரு இரநூத்தம்பது படிக்கட்டுகளுக்குள்ளே தான் இருக்கும், இல்லை அதுக்கு மேலே இருக்கலாம், அவ்வளோதாங்க. கோயில் படிக்கட்டு இரநூத்தம்பது தாங்க வரும். மிகவும் ஒரு பழமை வாய்ந்த ஒரு கோயிலுங்க. இந்த குளத்தோட நீர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நோய்களுக்கு மருந்தாக பயன்படுத்துகிறதா சொல்லப்படுது. இங்கே வந்தீங்கன்னா நவகிரக சன்னதி கீழே பாருங்கள். இங்கே தான் பார்த்தீங்கன்னா கோயில்களில், பழைய கோயில்களில் பார்த்தீங்கன்னா முறையாக இருக்கும். முதல்ல பார்த்தீங்கன்னா நவகிரக சன்னதி தான் இருக்கும். அந்த நவகிரக சன்னதியில் வணங்கிட்டு நம்ம அதுக்கப்புறம் படிக்கட்டு ஏறலாம். இதான் பாருங்கள் படிக்கட்டுகள். கோயில் படிக்கட்டுகள் சுமார் ஒரு இரநூத்தி ஐம்பதுக்கு மேலே இருக்கும். மேலே மேகத்தை பாருங்கள். கீழே இருந்து நம்ம இந்த இதில் வியூவில் பார்க்கும்போது அவ்வளோ அருமையாக பஞ்சு மிட்டாய் மாதிரி பாருங்கள். பஞ்சு அந்த பஞ்சு தலைகனை பிச்சு போட்ட மாதிரி ஒரு மேகம் அழகாக சூப்பராக இருந்ததுங்க. மலையோடு சேர்ந்த மேகத்தை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அருமையான காட்சி. இதை பாருங்கள், முருகன் கோயிலுடைய படிக்கட்டு கீழ் மேலேருந்து கீழே பாருங்கள், அற்புதமாக இருந்ததுங்க. ஒரு இயற்கையாக நீங்கள் சுற்றி பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அருமையாக இருந்தது. இங்கே பார்த்தீங்கன்னா இடும்பன் சன்னதி. இங்கே பாருங்கள், இடும்பனுடைய சன்னதி. உள்ளே பாருங்கள், இடும்பன் சுவாமிகள் இருக்கார். இடும்பன் சன்னதி பார்த்தீங்கன்னா அவர் ஒரு நம்ம வணங்கிட்டு அதுக்கப்புறம் கோயில் படிக்கட்டை நாம் ஏற ஆரம்பிக்கலாம். பாருங்கள், இந்த படிக்கட்டில் தான் ஏறி போயிட்டுருக்கோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த சுற்றி பற்றி பார்த்தீங்கன்னா நிறைய மரங்களும் இயற்கை செடிகளும் அருமையாக இருந்ததுங்க. கீழே பார்த்தீங்கன்னா அந்த வியூ சூப்பராக இருந்தது, பச்சை பசேல்னு. இந்த காற்றும் மிகவும் அருமையாக வந்திருந்து அதை சுவாசிச்சு கொண்டே நாங்கள் மேலே ஏறிக்கிட்டே இருந்தோம். இந்த கோயில் பார்த்திங்கன்னா மிகவும் பழமை வாய்ந்த ஒரு ஐயாயிரத்தி முந்நூறு வருஷம் பழமை வாய்ந்த ஒரு கோவில். இந்த பாருங்கள், இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா மலையை சுற்றி வர்றதுக்காக விட்டுருக்காங்க. இந்த பக்கமும் இருக்குது, இந்த பக்கமும் இருக்குது. விழா காலங்களில் அந்த காலத்தில், இப்போ இல்லைங்கன்னு தெரியலைங்க, அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா சுவாமி வந்து இந்த மலையை சுற்றி வர்றதுக்காக விடப்பட்ட இடமாக அந்த ரெண்டு பக்கமும் இருக்குது. இந்த பக்கம் வந்து இந்த பக்கம் சுற்றி வர மாதிரி இருக்குங்க. அப்படி ஒரு நல்ல ஒரு இடத்த பார்த்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கோயில் மேலே ஏற ஆரம்பிச்சிட்டோம். இந்த கோயில் சுமார் ஒரு ஐயாயிரத்தி முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி பழமையான கோயில்னு சொல்கிறாங்க. முருகன் வேல் வாங்கி திருச்செந்தூருக்கு சூரபத்மனை அழிக்க போகும்போது இந்த இடத்துல தான் அந்த வேலுக்கு சக்தி ஊட்டப்பட்டு இங்கேருந்து கொண்டு போன. பாருங்க, மேலேயும் ஒரு விநாயகர் இருக்கார் பாருங்கள். அவரை வணங்கிட்டு நம்ம வந்து கோயிலில் வந்தாச்சு. மேலே விநாயகர் இருக்கார் பாருங்கள். கோயில் உட்புற கோபுரம் உள்ளே தான் பார்க்குறீங்க. இப்போ மேலே மலையில் கோயிலோட அழகை பார்த்துட்டு இருக்கீங்க. மதில் சுவர், அந்த மதில் சுவரை சுற்றி உள்ளே பார்த்தீங்கன்னா கோயிலை ரொம்ப அழகாக கட்டியிருக்காங்க. ஒரு சின்ன கோயில் தான், ஆனால் பழமையான கோயில். இந்த கோயிலுக்கெல்லாம் நம்ம வந்து நம்ம வரணும்னா அவர் முருகன் கூப்பிட்டா மட்டும் தான் நம்மளால் வர முடியும், கண்டி நம்மளாக போக முடியாது. அது மாதிரி உங்களுக்கான அழைப்பு வரும்போது நீங்கள் தானாக அங்கே போவீங்க. அது வரைக்கும் முருகனை நினைங்க. நீங்கள் முருகனை நினைத்தாலுமே அவர் வந்து உங்களை வந்து கூப்பிடுவார். பின்பக்கம் பார்த்தீங்கன்னா வேல், அதாவது மேலே வாகனங்கள் வர்றதுக்கு வழியும் இருக்குங்க. வாகனங்கள் மூலியமாகவும் வரலாம். அந்த இடத்த தான் நீங்கள் பார்க்கிங்க. அப்புறம் காரு பைக்கெலாம் ப பார்க் பண்ணியிருக்காங்க. அந்த பக்கம் வந்து பாருங்கள், இந்த மெயின் ரோடு தெரியுது பாருங்கள். சென்னை திருச்சி மெயின் ரோடு அது போகுது பாருங்கள். வண்டிக்கெலாம் போகுது பார்த்தீங்களா? அங்கேருந்து தான் நம்ம உள்ளே வரணுங்க இந்த கோயிலுக்கு. அச்சரப்பாக்கத்துலேருந்து ஒரு கிலோமீட்டர் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் தட்சிணாமூர்த்தி, பெரிய ஒரு தட்சிணாமூர்த்தி சிலை வரைஞ்சிருப்பாங்க. அந்த இடத்துலேருந்து நம்ம அந்த ஒட்டியே உள்ளே வந்தோமா இந்த கோயில் பக்கத்துலேயே வந்துடும். உங்களுக்கு அப்புறமா நான் அந்த இதுவை காட்டுறேன் வியூ உங்களுக்கு போகும்போது இந்த ரோடு. இப்போ கோயிலை பாருங்கள். கோயிலை பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். ரொம்ப பழமையான கோயில் தாங்க. உள்ள கோயிலோட கொடிமரம் அதுதான் இப்போ நம்ம வணங்குறோம். முருகப்பெருமான் திருச்செந்தூர் போகும்போது இந்த இடத்துல தான் வேல் வாங்கி இந்த வேலுக்கு சக்தி ஊட்டப்பட்டு அந்த வேல் சக்தியோட சூரபத்மனை அழித்து திருச்செந்தூர் போய் சூரபத்மனை அழிச்சார்ன்றது வரலாறு. அப்போ இப்போ எவ்வளோ ஒரு பழமையான கோயிலாக இருக்க பாருங்கள். ஏன்னா வேலை கொண்டு போய் அதுக்கப்புறம் திருச்செந்தூரில் போர் புரிஞ்சதுக்கப்புறம் தான் அங்கேயே கோயில் வந்திருக்கும். அப்போ இங்கேருந்து அவர் வேல் வாங்கிட்டு போயிருக்காருன்னா இதுதான் முதல் கோயிலாக இருக்குது பாருங்கள். இப்போ அந்த அளவுக்கு ஒரு பழமையான கோயில் இது பாருங்கள். அன்னப்பறவை. இங்கே பிரம்மாவே வந்து முருகரை வந்து வணங்குறதுக்கு வரார் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தான் அந்த அன்னப்பறவையில் தான் வருவார் பிரம்மர். உள்ளே ரெண்டு சித்தர் சிலைகளும் இருக்குது.
எடுத்துட்டு ஆன் பண்ணிட்டேன். இப்படி இப்படி
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலேருந்து வெளியே வந்துட்டோம்.
இருங்க.
இங்கே பாருங்கள், அந்த கோயிலோட வழியை உங்களுக்கு காட்டுறேன்.
அப்படியே அந்த மலையிலேருந்து இதுவா அப்படியே கோயிலை கவர் பண்ணிக்கலாம்.
அந்த ரோடு பாருங்கள், மேலே உங்களுக்கு கோயில் தெரியுதுங்களா? அப்படியே வந்து அந்த ரோடு வந்துகிட்டே இருக்கும். இந்த ரோடு நீட்டாக வெளியே வந்தீங்கன்னா Trichy, Chennai to Trichy bypass road. அந்த பைபாஸ் ரோட்டில் நம்ம வரும்போது ரைட் ஹேண்ட் சைட்லேயே உங்களுக்கு ஒரு தட்சிணாமூர்த்தி சிலை பெருசாக இருக்கும். அதுக்கு ஒட்டினா மாதிரியே அந்த ஒட்டினா அந்த ரைட்லேயே நீங்கள் உள்ளே நேராக வந்தீங்கன்னா கோயிலாண்ட போயிடும். அது வர்றதுக்கான வழி பார்த்துங்க. கோயில் திறந்திருக்க நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் ஏழு டு ஏழு மணி முதல் ஒன்பது பத்து மணி வரைக்கும்
எடுத்துட்டியா?
ம்.
கோயில் இருக்கும்.
மேலே
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாலை நேரத்தில் ஐந்து முதல் ஏழு மணி வரைக்கும் இருக்கும் கோயில்.
அப்படியே கட் பண்ணிக்கோ ரைட்
நீங்கள் போகணுன்னா பார்க்கலாம். இப்போ பாருங்கள், வந்தாச்சுங்களா? இந்த இந்த தட்சிணாமூர்த்தி சிலை தாங்க சொன்னேன்.
இல்லையா?
இது ரோடு மேலேயே இருக்குங்க. இவரை ஒட்டினா மாதிரியே நீங்கள் போனீங்கன்னா உள்ள கோயிலை அடைஞ்சிடலாம்.
என்னங்க?
ஒரு அற்புதமான கோயிலுங்க. கண்டிப்பாக வாங்க.
இதோ பாரு, அவர் வந்து தனியாக தான்.
முருகன் அருள் உங்கள் அனைவருக்கும் கிடைக்கும். மறக்காமல் வாழ்க்கையில் ஒரு முறையாவது இது மாதிரி நம்ம ஒரு பழமையான கோயில்களை போய் பார்க்கணும்.
ஓகேவா?
எங்கே தனியாக இருக்கிற?
கண்டிப்பாக நீங்களும் போய் பாருங்கள்.
இப்படி எடுக்கணும்.
உங்களுக்கும் வாழ்க்கையில் எல்லா நலமும் எல்லா வெற்றியும் கிடைக்கும்.
எடுத்துட்டியா? போதா?
இல்லை,
எந்த நோய் நொடியும் இல்லாமல் நீங்களும் உங்கள் குடும்பத்தோடு நல்லபடியாக இருப்பீங்க.
அதான் ஆ, இதுதான் அந்த ரோடு.
இது முருகன் அருளால் அனைத்தும் நடக்கும்.
இப்போ சென்னையிலேருந்து வர ரோடு.
இதுதான் பாருங்கள், திருச்சி சென்னை டு திருச்சி தேசிய நெடுஞ்சாலை.
அப்படியே பார்த்தீங்கன்னா இது போகிற ரோடு சாவித்திரி கோயில்னு போர்டு போட்டிருக்கோம்.
அதுலேருந்து அந்த அந்த பார்த்தீங்க தட்சிணாமூர்த்தி, அதுலேருந்து ரைட் கட் பண்ணி உள்ளே போனால் ஈஸியாக உள்ளே போயிடலாம் கோயிலை பார்க்கறதுக்கு.
இங்கே பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானி ஹோட்டல்,
ஓகே நண்பர்களே, மீண்டும் அடுத்த ஒரு நல்ல ஒரு வீடியோவில் நம்ம பார்ப்போம். அதுவரை உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பழகன் AKY Tamil சேனல்.
ராஜஸ்தானி ஹோட்டல்னு இருக்கும். அதுக்கு எந்த மாதிரி போனீங்கன்னா பார்த்துக்கலாம்.
நம்ம சேனலை பார்க்குறவங்க கொஞ்சம் subscribe பண்ணுங்கள்.
அப்படியே கோயில், இந்த கோயிலை ஒட்டின மாதிரி அப்படியே லெஃப்ட் எடுத்துக்க வேண்டியது தான்.
அப்போ தான் இன்னும் நிறைய கோயில்களை நம்ம போட முடியும். ஓகே நண்பர்களே, மீண்டும் சந்திப்போம். நன்றி.